Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ரீசெண்டாக தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய தோல்வி அதிமுக, இது வரைக்கும் வரலாற்று இல்லாத தோல்வி. ஸோ இது எந்த மாதிரி தோல்வினா, இப்போ ஒரு விஷயம் சொல்லலாம், இரண்டாவது இடத்துக்கு அதிமுக எப்பயும் வரும். மதுரையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு வருது. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் வந்து பலமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள். இப்போ அதிமுக எப்பப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ தென் மாவட்டங்கள் அதிக இடங்களில் சீட்டில் ஜெயிச்சிருக்கும். அப்புறம் இருக்க ஒரு சொன்ன தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அடி. சுயேட்சை வேட்பாளராக ஓபிஎஸ் நிற்கிற அவருமே பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு. அதிமுக வேட்பாளரால் வர முடியல. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தென் மாவட்டங்களில் இருக்க ஒரு சில எம்எல்ஏக்கள் வந்து ஓபிஎஸோட கலந்து ஆலோசனை பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் நல்ல ஒரு செய்தி வரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே நம்பிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் வந்து டெல்லி கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்ததா சொன்னாங்க. டெல்லிகிட்ட போய் வந்து கேட்டுக்காரு, என்னங்க ரொம்ப நாள் ஆச்சு அதிமுகலாம் இணைக்கவே மாட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் தான் இரட்டை இல்லைன்ற மாதிரி வந்து தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருச்சு, நீங்கள் எதாவது பண்ணணுன்ற மாதிரி கேட்டிருக்காரு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் நினச்சது நடக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு ஆறுதல் சொல்லி அமைச்சிருக்காரு. ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாமல் ஒரு 8 எம்எல்ஏக்கள் வந்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கொஞ்சம் மன ஆறுதலோடு இருக்கதாகவும் தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.